ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் அஜித் சாரோட குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ஷூட்டிங்கான அப்டேட் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அதாவது குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ஷூட்டிங் தற்பொழுது எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்குது, ஸோ எந்த மாதிரியான வேலைகள் தற்பொழுது நடைபெற்று வருது அப்படின்றக்கான புதிய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக வீடியோ போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி இந்த இரண்டு திரைப்படத்தில் நீங்கள் எந்த திரைப்படத்திற்கு ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க அன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, விடாமுயற்சி திரைப்படத்தோட படப்பிடிப்பு முடிவடைந்து விட்டது. ஸோ தற்பொழுது குட் பேட் அக்லிக்கான படப்பிடிப்பு தான் தற்பொழுது விறுவிறுப்பாக வந்து போயிட்டு வருது. ஸோ தற்பொழுது என்ன ஒரு அப்டேட் வெளியே இருக்கு அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதாவது குட் பேட் அக்லி திரைப்படத்தோட படப்பிடிப்பு தற்பொழுது 40% நிறைவடைந்து விட்டதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் 2 நாட்கள் ஹைதராபாத்தில் ஷூட்டிங் நடைபெறும் என்றும் அதன் பிறகு ஹைதராபாத்தில் நடைபெற வேண்டிய படப்பிடிப்பு மொத்தமும் நிறைவடைந்து விடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹைதராபாத்தை தொடர்ந்து அடுத்த கட்ட படப்பிடிப்பு செப்டம்பர் மாதம் முதல் தொடங்கப்படும் அப்படின்றதையும் அடுத்த கட்ட படப்பிடிப்பிற்காக குட் பேட் அக்லி திரைப்படத்தோட படக்குழு வெளிநாடு செல்ல இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு திரைப்படம் அடுத்த வருடம் பொங்கலுக்கு வெளியாகும் அப்படின்னு படக்குழு அதிகாரப்பூர்வமாக வந்து அறிவிச்சிருக்காங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது விடாமுயற்சி திரைப்படத்தோட ஷூட்டிங்கில் நடைபெற்று வருது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? இந்த மாதிரி சினிமா அப்டேட்டை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.